பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அநேகர் இன்றைக்கு விடுதலைக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். என்னை யார் விடுவிப்பார்கள்? எனக்கு யார் சகாயம் செய்வார்கள்? என்னுடைய தேவைகளை சந்திக்க யார் வருவார்கள் என்று அநேகர் அநேகரை தேடி ஓடிக்கொண்டிருக்கும் போது ஒரு சிலர் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து, கர்த்தர் எனக்கு சகாயம் செய்வார், அவரது பாதபடியில் நான் அமர்ந்து கொள்வேனானால் என்னுடைய தேவைகளை அவர் நிறைவேற்றுவார், என்னை விடுவிப்பார் என்று ஒரு சில ஜனங்கள் இன்றைக்கு தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த ஜனங்களுக்கு தேவன் சகலவித நன்மைகளையும் கொடுத்து ஒரு நன்மைக்கும் குறைவுபடாமல் அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் நாற்பது பதிமூன்றாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும். பக்தனாகிய தாவீது ஆண்டவரிடத்தில் ஒரு ஜெபம் பண்ணுகிறான். ஆண்டவரே என்னை விடுவித்தருளும், எனக்கு சகாயம் செய்யும். அநேக ஜனங்கள் ராஜாவுக்கு பணிவிடை செய்வார்கள். ஆனால் அவர்கள் அவனுடைய விருப்பத்தையோ அவனுடைய தேவையையோ சந்திக்க முடியாது, அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அவனுக்கு தெரியும், என்னை பாதுகாக்கிறவர், எனக்கு ஜீவனை தந்தவர், எனக்கு ஜெயத்தை தந்தவர் அந்த பரம தகப்பன்தான். அவரிடத்தில் நான் கேட்டேனே ஆனால் என்னுடைய காரியத்தை அவர் நிறைவேற்றுவார் என்பதை அறிந்த தாவீது தேவனிடத்தில் கேட்கக்கூடிய விண்ணப்பம்தான், கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும். தாவீதை கொல்ல வேண்டும் என்று சவுல் எத்தனம் பண்ணி அவனை விரட்டி கொண்டே போகிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் தாவீது ஆண்டவரிடத்தில் உதவி கேட்கிறான். ஆண்டவரே என்னை இந்த இக்கட்டிலிருந்து விடுவியும், என்னை இந்த இக்கட்டிலிருந்து உதவி பண்ண வாரும் என்று அவன் தேவனை நோக்கி முறையிடும்போது தேவன் அவனுக்கு பதில் கொடுத்தார். அந்த சத்துருவாகிய சவுலினிடத்திலிருந்து தாவீதை பாதுகாத்தார். இஸ்ரவேலின் சாம்ராஜ்யத்தின் தலைவனாய் ராஜாவாய் தாவீதை நியமித்தார். இன்றைக்கு அநேக குடும்பங்களை சத்துரு துரத்தி கொண்டு போய் இருக்கிறான். ஒரு விடுதலை கொடுக்க கூடாதபடி.
படிக்கு சத்துருவானவன் பல குடும்பங்களை வஞ்சித்து தன் பக்கம் வைத்து கொண்டிருக்கிறான். சத்துரு அந்த குடும்பங்களில் இருப்பதினால் அந்த குடும்பங்கள் வளர்ச்சியடையாமல் மேன்மை அடையாமல் அவர்கள் குறுகி கொண்டே போயிருக்கிறார்கள். எவ்வளவோ சம்பாதித்தாலும் அது பொத்தலான பையில போடுற மாதிரி தன்னுடைய ஊதியமெல்லாம் செலவழிந்து கொண்டிருக்கிறது. வீண் செலவுகளை கொண்டு வந்து போடுகிறான். மருத்துவமனையும் வீடுமாய் அநேக ஜனங்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் ஆண்டவரை நோக்கி கேட்கிறார்கள், ஆண்டவரே என்னை இந்த வியாதியிலிருந்து விடுவியும், என்னை இந்த கடன் பாரத்திலிருந்து விடுவியும், என்னை இந்த பிரச்சனையிலிருந்து விடுவியும், எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லை, என் உறவுகள் யாரும் எனக்கு உதவி செய்ய மாட்டாங்க, என்னை பெற்றெடுத்த தாய் தகப்பன்மார் கூட எனக்கு உதவி செய்ய வரமாட்டார்கள், என்னை திருமணம் செய்த என் புருஷன் கூட எனக்கு உதவிக்கு வரமாட்டான், மனைவி வரமாட்டாள், பிள்ளைகள் வரமாட்டார்கள். ஆனால் தேவன் உன்னோடு கூட வருவார், உனக்கு உதவி செய்ய வருவார். நீ அவரது சமூகத்தில் இருந்து கொடுப்பாயானால் உன் தேவைகள் சந்திக்கப்படும், உன் காரியம் ஜெயமாய் மாற்றப்படும். உனக்கு என்னென்ன தேவைகள் உண்டோ எல்லா தேவைகளையும் தேவன் அறிந்து வைத்திருக்கிறார். உன்னை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறவருக்கு எல்லாம் தெரியும் அல்லவோ? என் பிள்ளை இந்த வேதனையோடு இருக்கிறான், என் பிள்ளை இந்த மன வேதனையோடு இருக்கிறாள், அவளுக்கு நான் ஒரு உதவி செய்ய வேண்டும், அவளுக்கு நன்மைகள் நான் செய்ய வேண்டும் என்று தேவன் அறிந்து நம்முடைய காரியத்தில் அவர் இரக்கம் செய்வார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து தேவனை துதித்து ஆராதித்து மகிழ்ந்து அவருடைய நாமத்தை நாம் துதித்து கொண்டிருக்கும் போதே அவர் நம்முடைய குடும்பத்தில் பல அற்புதங்களை அவர் செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நாம் வேதம் வாசித்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கட்டுப்பட்டு நாம் ஜெபித்து கொண்டிருப்போமே ஆனால் ஆண்டவர் நமக்கு சகாயம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு எத்தனை பேர் ஒப்பு கொடுக்க போறீங்க? ஆண்டவரே, தாவீது ஜெபித்தது போல ஆண்டவரே நானும் ஜெபிக்கணும், என்னையும் விடுவியும், நான் இந்த பிரச்சனையில் இருக்கிறேன், இந்த பாடுகளில் இருக்கிறேன், இந்த கடன் பிரச்சனை என்னை நெருக்கி கொண்டிருக்கிறது, வியாதி என்கிற போராட்டத்துக்குள்ளாடி நான் சிக்கி விடுதலை பெற முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறேன், என்னை தூக்கி விடுவார் ஒருவரும் இல்லை, என்னை தாங்கி சுமப்பார் ஒருவரும் இல்லை, நான் தத்தளித்து கொண்டிருக்கிறேன், நடுக்கடலில் என்னை தூக்கி போட்டது போல என்னை அங்கும் போக முடியாமல் இங்கும் வர முடியாமல் அக்கறைக்கு போய் சேர முடியாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு முன்பாக உங்களை ஒப்பு கொடுக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் விடுதலை தந்து உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, பெலன் உள்ளவனுக்காகிலும் பெலன் இல்லாதவனுக்காகிலும் உதவி செய்வது அவருக்கு லேசான காரியம். அவருக்கு லேசான காரியம். இதெல்லாம் அவருக்கு லேசான காரியம். நாம் அவருடைய சமூகத்தில் நம்முடைய விண்ணப்பங்களை இறக்கி வைக்கும்போது அது லேசாய் முடியும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார் என்று நாம் சாட்சிகளாய் நிற்கக்கூடிய அளவில் தேவன் நம் குடும்பத்தில் அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, என்னை விடுவித்தருளும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும் என்று பக்தனாகிய தாவீது உம்மை நோக்கி கூப்பிட்டது போல நாங்களும் இன்று உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் ஆண்டவரே. பல இக்கட்டுகள் எங்களை சூழ்ந்து நிற்கிறது, ஜலம் எங்களை சூழ்ந்து நிற்கிறது ஆண்டவரே. அந்த கரைக்கும் போக முடியாமல் இந்த கரைக்கும் போக முடியாமல் நடுவிலே நின்று தத்தளித்து கொண்டிருக்கிறோம். எங்களை விடுவித்தருளும் ஆண்டவரே. எங்களுக்கு உதவி செய்ய வாருங்க ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களில் இருக்கக்கூடிய தரித்திரங்களை மாற்றி எங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் எங்களை நிறுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவனுடைய கரத்திலே நாங்கள் தருகிறோம். அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் தேவன் சந்திக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விடுதலை கொடுத்ததற்காக நன்றி, எங்களுக்கு உதவி செய்ததற்காக நன்றி ஆண்டவரே. இத்தனை நாட்களும் எங்கள் ஜீவனை பராமரித்து வந்தீரே, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவர் தாமே இனியும் எங்களை வழிநடத்தி உம்முடைய சத்தியத்தின் பாதையில் நடக்க, உம்முடைய வார்த்தைகளை இருதயத்தில் எழுதி வைத்து அதன்படி நடக்க தேவன் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.